இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் திருநெல்வேலி பகுதியில் அமைஞ்சிருக்கிற யாழ்ப்பாண பல்கலைக்கழக மெடிக்கல் ஃபேக்டரிக்கு பக்கத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 4.5 பரப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியை நீங்கள் மொத்தமாகவும் 4.5 பரப்பாக வாங்கிக்கொள்ள முடியும். இரண்டாக பிரித்து வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். முதல்ல இந்த காணிக்கு வர்ற வீதியை நாங்கள் பார்ப்போம். இப்போ நாங்கள் திருநெல்வேலி பகுதியில் அமைஞ்சிருக்கிற மெடிக்கல் ஃபேக்டரிக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இப்போ நாங்கள் இந்த மெடிக்கல் ஃபேக்டரியிலிருந்து இந்த காணிக்கு போகிறதுக்கான வீதியை பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பொற்பதி வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதியிலிருந்து 20 மீட்டர் தூரம், அதாவது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பாதையில் போனீங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த பாதை இந்த காணிக்கான பாதை, இந்த காணிக்கு மட்டுமான பாதை. இந்த பாதையில் ஒரு 20 மீட்டர் போனீங்கள் அப்படி என்று சொன்னால் காணிக்கு போய்க்கொள்ள முடியும். மொத்தமாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற 4.5 பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியை இரண்டாக பிரித்து வாங்க முடியும் அப்படி என்று முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் இரண்டு பக்க பாதையோடு பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த காணிக்குரிய முதலாவது பாதையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதே போல் இரண்டாவது பாதையும் இந்த காணியின் மறுபுறத்தில் இருக்குது. இரண்டாக பிரிக்கிறார்கள் வேணும் என்று சொன்னால் அந்த பாதையை பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த காணிக்கு இரண்டு பாதைகளையும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணியிலிருந்து திண்ணவேலி சந்தியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 450 மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே போல் மெடிக்கல் ஃபேக்ட்ரி 250 மீட்டர் தூரத்திலையும், கோண்டாவில் சந்தி பீஸா ஹட் அதே போல் காகல்ஸ் வந்து 250 மீட்டர் தூரத்திலையும் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியின் மூன்று பக்கம் தகரம் அடைக்கப்பட்டு சில பகுதிகள் வேலி அடைக்கப்பட்டிருக்குது. அதே போல் ஒரு பக்கம் முழுமையாக மதில் கட்டப்பட்டிருக்குது. அதனுடைய தோற்றத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல் இந்த காணிக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பயன் தரும் மரங்கள், நீண்டகால பயன் தரும் மரங்கள் அப்படி என்று சொல்லி வேப்ப மரங்களும், குறுகிய கால பயன் தரும் மரங்கள் அப்படி என்று சொல்லி தென்னை மரம், கமுக மரம், தேசி மரம் அப்படி என்று சொல்லி ஒரு சில பயன் தரும் மரங்கள் இந்த காணிக்கை நிற்கிது. அதே போல் இந்த காணிக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கை வெட்டு கிணறு ஒன்று இருக்குது. வீடியோவை தொடர்ந்து பார்க்க அதனுடைய தோற்றத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணின்ற கூகுள் லொக்கேஷனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணின்ற கூகுள் லொக்கேஷன் இணைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நாலரை பிறப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியினுடைய இரண்டாவது வீதி, அதாவது இந்த காணியை இரண்டாக பிரித்தீங்கள் அப்படின்னு சொன்னால் முதலாவது வீதி நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். இரண்டாவது வீதி இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நீங்கள் நேராக பார்த்து கொண்டிருக்கிறது தான் இந்த காணியை இரண்டாக பிரித்தால் இரண்டாவது காணிக்காரருக்குரிய வீதியாக இந்த வீதி இருக்கும். அதே போல் நீங்கள் மொத்தமாக வேண்டும் பொழுது இந்த காணிக்கு இரண்டு வீதிகளையும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டாவது வீதியையும் பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே போல் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்புகிறது அப்படி என்று சொன்னால் விலை விவரங்கள் உட்பட இந்த காணியை வாங்குறதுக்கு யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விவரத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நாலரை பிறப்பு காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்கள் வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை பார்க்க அதை வேண்ட போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதை வேண்டுறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் சரி வேறு செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தேக்க அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.